தமிழ்நாடு மீனவர்களுக்கு இலங்கை சிறை தண்டனை விதித்ததை கண்டித்து ராமேஸ்வரத்தில் படகுகளில் கருப்பு கொடிகளை கட்டி மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் கடந்த 4ஆம் தேதி கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டு இருந்தபோது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் 23 மீனவர்களை சிறைப்பிடித்துச் சென்றனர். அவர்களில் 20 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் 3 மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. படகு ஓட்டுநர்கள் இருவருக்கு 6 மாதம் சிறையும் மீனவர் ஒருவருக்கு ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியும் உள்ளது. இதனை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் படகுகளில் கருப்பு கொடிகளை கட்டி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். 700 விசைப்படகுகள் கரைகளில் நிறுத்தப்பட்டுள்ளன.
ரெண்டாவது தடவை பிடிக்கின்ற மீனவர்கள் வந்து 2 வருஷம் சிறை தண்டனை கொண்டு வந்திருக்காங்க, 1 வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஏற்கனவே பிடிக்கப்பட்ட 2 படகை வந்து அந்த மீனவர்களை வந்து அதில் வந்து 2 பேருக்கு 6 மாத சிறை தண்டனை, ஒருவருக்கு வந்து 1 வருஷ சிறை தண்டனை. இந்திய அரசு தொடர்ந்து வந்து இந்திய மீனவர்களுக்கு வந்து எதிர்ப்பான ஒரு சட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதை வந்து மத்திய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு ஒரு மீனவனுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை கொடுத்து 2-3 மாதம் ஆயிடுச்சு. இந்திய அரசு என்னன்னு கேட்கல. 100க்கும் மேற்பட்ட படகுகளை பிடிச்சு எல்லா படகுகளையும் உடைச்சு அவன் ஏலம் விட்டான். இதுவே இந்திய அரசுக்கு இன்னும் தெரியாம இருக்கு.
கடலோர மாவட்டங்களில் 3 மாவட்டங்களில் நெருக்கடியான அந்த இலங்கை பிரச்சனை எங்களுக்கு மீன்பிடி சம்பந்தமாக இலங்கை பிரச்சனை இருக்குது. அதில் வந்து எங்களுக்கு போட்டை வந்து சிறைப்பிடிக்கிறது, ஆளுக்களை வந்து சிறையில் இருப்பு, கடுமையான தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கடுமையான தண்டனை எப்படின்னா, அதாவது பெரிய கிரிமினல் வழக்கில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் குற்றம் மாதிரியே போய் எங்களுக்கு போடுறாங்க. மீன் பிடிக்க எங்களுக்கு சாதாரணமாக நாங்கள் போகிறனால என் போட்டை தான் மீட்டு தர முடியல அரசாங்கத்தினால. ஆனால் நாங்களை வந்து எங்களை பிடிக்கிறவங்களை உடனே வந்து இந்தியாவுக்கு வந்து விடுதலை பண்ணி தர்றதுக்கு எங்களுக்கு நாங்கள் அதான் கேட்குறோம்.
இலங்கையில் அரசுடைமையாக்கப்பட்ட படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வரும் செவ்வாய்க்கிழமை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி மீனவர்கள் பேரணி செல்ல திட்டமிட்டுள்ளனர். அரசு ஆவணங்களை அரசிடமே ஒப்படைக்கும் போராட்டத்திலும் அவர்கள் ஈடுபடவுள்ளனர்.
டிரைவராக தான் கடலில் போய்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்க சூழ்நிலையில் இப்போ இலங்கை அரசாங்கம் வந்து இப்போ டிரைவருக்கு வந்து பிடிச்சி 6 மாதம் சிறை தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சூழ்நிலையில் நான் எப்படி இப்போ கடலுக்கு போக முடியும்? இப்போ நான் கடலுக்கு போனால் தான் என் பொண்டாட்டிகளுக்கு வாழ்வாரத்துக்கு நான் சாப்பாடு கீப்பாடுக்கு நான் இப்போ வழி பண்ண முடியும். இந்த மாதிரி நான் 6 மாதம் இந்த மாதிரி ஜெயிலில் இருந்தேன்னா என் பொண்டாட்டிகளை யார் பார்ப்பா? இது ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் விசைப்படகு வந்து இருக்கிற டிரைவருக்கு மட்டும் இந்த மாதிரி புதுசாக ஒரு தண்டனை கொடுத்தாங்கன்னா யாரும் கடலுக்கு வர மாட்டாங்க. இப்போ எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாம் கடலுக்கு போக வேண்டாம், நீங்கள் வெளியூர் போயிருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து விசைப்படகு இயக்க முடியாத சூழ்நிலை இருக்குது.
வரும் 23, 24 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள கச்சத்தீவு திருவிழாவை புறக்கணிக்கப் போவதாகவும் மீனவர்கள் அறிவித்துள்ளனர். இலங்கை கடற்படையினரின் தாக்குதல், கைது நடவடிக்கைகள் தொடர் கதையாகவே இருப்பதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வேண்டும். மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண ஒன்றிய, மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.